ஃப்ரெண்ட்ஸ், சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஆரம்ப சம்பளமே வந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் அலுவலர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து சிக்ஸ்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai metro rail லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். So joint general manager category, deputy general manager category. So உங்களுக்கு வந்து பாருங்கள் மேனேஜர் லெவல் போஸ்டிங்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு deputy manager level posting, assistant manager level போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு design, so planning, surveyor category, civil, architect இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து இருக்குது. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் அறுபத்தி ரெண்டாயிரம் இருக்கும். ஸோ டெப்டி மேனேஜருக்குலாம் எழுபத்தஞ்சாயிரம். ஸோ உங்களுக்கு மேனேஜர் லெவல் போஸ்டிங்லாம் எண்பத்தஞ்சாயிரம். ஸோ டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்குலாம் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து joint general manager, deputy general மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து general manager, joint general manager, deputy general மேனேஜராக இன்னொரு கேட்டகரிக்குமே வந்து பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இன்னொரு போஸ்டிங்கில் வந்து பார்த்தோன்னா பிஇ பிடெக் பிஆர்க் சிவிலில் வந்து பாருங்கள் நீங்கள் எலக்ட்ரிக்கலோ மெக்கானிக்கலோ ஆர்கிடெக்ட் இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து டெப்டி ஜென்ரல் மேனேஜரில் வந்து விஏசி அண்ட் டிவிஎஸ் கேட்டகரி, இதுக்கு வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல் இல்லைனா ட்ரிபிள் இ முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். மேனேஜர் லெவல் போஸ்டிங்லாம் வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் இல்லைனா எலக்ட்ரிக்கல் இல்லைனா மெக்கானிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து டிசைன் கேட்டகரிக்கும் பிஇ பிடெக்கில் வந்து சிவில் முடிச்சவங்க எலிஜிபிள். அப்படி இல்லைனா ஸோ எம்இ எம்டெக்கில் சிவில் இல்லைனா ஸ்ட்ரக்சரல் நீங்கள் முடிச்சிருந்தா ப்ரிஃபரன்ஸ் வந்து கிடைக்கும், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்குமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. டெப்டி மேனேஜர், ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் சிவில் முடிச்சவங்க எலிஜிபிள். அதுக்கப்புறம் டெப்டி மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து குவான்டிட்டி சர்வேயர் கேட்டகரிக்கெலாம் பிஇ பிடெக்கில் சிவில் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கேட்டகரியை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக்கல் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் மெக்கானிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜாக வந்து நடக்கும். ஒன்று வந்து பாருங்கள் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இன்டர்வியூ ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஏஜ் லிமிட் அதில் சொல்லியிருந்தாங்க பார்த்தல, அது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ பேமெண்ட்ஸுமே நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸு அது வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐம்பது ரூபா ஃபீஸு, மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து முந்நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து பாருங்கள் நெஃப்ட் மூலிமா இல்லை யூபிஐ மூலிமா இந்த மாதிரி கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதுக்கான பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நீங்கள் பே பண்ணிக்கோங்க. பிடபிள்டி கேட்டகரியாக இருந்தால் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்தியன் இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு நான் வந்து கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு நான் இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதுக்கு வந்து டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.